நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே தேப்பெருமாநல்லூர் வெங்கடேச கனபாடிகள் என்பவருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்ததாக சொல்லப்படுகிற ஒரு விஷயத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு மனிதன் எந்த அளவிற்கு தூய்மையாக சிறப்பாக நடந்து கொள்ள வேண்டும், சொற்களிலே எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும், பிறரை மதிப்பதிலே அகங்காரம் இல்லாமல் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கெல்லாம் கடந்த 2 நாட்களாக நான் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த தேப்பெருமாநல்லூர் வெங்கடேச கனபாடிகள் வாழ்க்கையில் நடந்த சம்பவம் அடையாளம். நல்ல ஒரு ஞானி அதை சிந்திப்பான் அப்படின்னா, எனக்கு ஏன் இதனால ஏற்பட்டது, எனக்கு ஏன் இப்படி நடந்தது, இது எதனால் நடந்தது அப்படிங்கிற கேள்வியை மிகச்சரியாக கேட்டுக்கொண்டு மிகச்சரியாக அதற்குரிய விடியை தேடுவான். பொதுவாக ஒரு போரிட்டால் நானும் உன்னை தொடர்ந்து போரிட்டு உன்னை அழிக்காமல் விடமாட்டேன். இப்ப நீ நிராயுத பாணி, உன் கையில் ஆயுதம் இல்லை. ஆயுதம் இல்லாத நிலையில் ஆயுதம் இருக்கக்கூடிய நான் மோதுவது அப்படிங்கிறது நியாயம் இல்லை, சரியில்லை, தர்மம் இல்லை. அதனால நாளைக்கு நீ என்ன பண்ற, ஆயுதத்தோட வா, நம்ம திரும்ப சண்டை போடலாம் அப்படிங்கிற மாதிரி. போர்க்களத்தில் எதிரியிடம் கூட நம்மவர்கள் எவ்வளவு தர்மத்தோடும் நியாயத்தோடும் நடந்து கொண்டார்கள் என்பதற்கு இது ஒரு சாட்சி. இதை போல நம்ம புராணங்களுக்குள்ளேயும் இலக்கியங்களுக்குள்ளேயும் நம்ம உள்ள நுழைந்தால் நிறைய இந்த ஒரு சொல் இருக்கிறதே அதை வைத்துக்கொண்டு நிறைய நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அந்த வகையில் இங்கே வெங்கடேச கனபாடிகள் அவர்கள் சக்கரை பொங்கல் மேல தனக்கு இருந்த ஒரு ஆசை காரணமாக தான் ஒரு இழிவுக்கு ஆளாகிவிட்டதை எண்ணுபவர், இந்த உடம்பை நம்ம இன்னும் ஜெயிக்காம இருக்கோமே, இந்த ருசியை நம்ம இன்னும் ஜெயிக்காம இருக்கோமே, அடடா இத்தனை நாள் வாழ்ந்து இவ்வளவு வேதம் சொல்லி என்ன புண்ணியம், ஒரு ருசிக்கு அடிமை உள்ளவனாகவே இருந்து விட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவர் தனக்குள்ளே மிக மிக உடைந்து போகிறார். இது என்ன ஒரு பெரிய விஷயம்? அந்த நதியை 12 முறை யாராவது ஒருவர் பிரதட்சணம் செய்கிறார்கள் என்று சொன்னால் அந்த 12 முறைக்கு என்ன பொருள்னு சொன்னால், நான் வாழ்ந்தது போதும் என்று கருதுகிறேன், என்னை அழைத்துக்கொள் என்று இறைவனிடம் விண்ணப்பிப்பதாக பொருள். இறைவனும் அப்படிப்பட்டவர்களை வெகு சீக்கிரம் தன் அருகிலே அழைத்துக் கொள்வான் என்பது நம்பிக்கை. அதனால அங்க யாரும் 12 பிரதட்சணம் பண்ண மாட்டாங்க.
இந்த வரிசையை கடந்து கொண்டு ரொம்ப வேகமாக முன்னால் வர்றார். அவருக்கு எல்லா இடத்துலையும் நான் ரொம்ப பெரியவன், எனக்கு வழிவிடணும், நான் பெரிய பெரிய காரியங்கள் எல்லாம் செய்கின்றவன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை போக்கு. ஒரு பணிவு இல்லை. பணிவு இருந்திருந்து அப்படின்னு சொன்னால் அவர் அங்கே போய் வரிசையில் தான் நின்றுருப்பார். ஒருவேளை சில பெரியவர்கள் வரும்பொழுது அவர்களை அனாவசியமாக நிற்க வைத்து, ஏன்னா அவர்களுடைய காலம் நமக்கு ரொம்ப முக்கியம், அவர்கள் விரயமில்லாமல் அவர்களை நாம் வந்து அவர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்து அனுப்பினால் அவர்கள் இந்த சமூகத்திற்கு நிறைய பாடுபடுவார்கள். அந்த எண்ணத்தில் நாம் வந்து சில பெரியவர்களை எல்லாம், முக்கியஸ்தர்களை எல்லாம் என்ன பண்ணுவோம், நீங்கள் எதற்கு இங்கே நின்று கால நேரத்தை விரயம் செய்து கொண்டு சற்று வாருங்கள் என்று ஒரு அவர்களுக்கு சின்ன ஒரு சலுகை அவர்களுடைய ஸ்தானத்திற்கும் அவர்கள் இந்த சமூகத்திற்கும் செய்து கொண்டு வேண்டிய ஒரு விஷயம். அவர்கள் கிடைத்து விட்டதாக நினைத்துக் கொள்ளலாம், அவ்வளவுதான். ஆனால் மெனக்கெட்டு வரிசையில் நின்று பொறுமையாக இருந்து அதற்கு பிறகு தரிசிக்கின்றவருக்கு இருக்கின்ற ஒரு பாக்கியம் அபூர்வம். ரொம்ப ரொம்ப கூடவே இருக்கின்றவர்களுக்கு தான் அவர் இன்னைக்கு கொஞ்சம் கோபமா இருக்கார், வருத்தமா இருக்கார் அப்படின்னு. ஏன்னா ஒரு சன்னியாசி முற்றும் துறந்தவர். அவருக்கு வந்து அதனால இந்த மடாதிபதியா இருக்கிற காரணத்தினால நான் கண்டிப்பாக வழி நடத்தணும் இந்த மடத்தை, யாரும் தப்பு செய்யாம பார்த்துக்கணும். அப்புறம் நான் அதிகாரத்தில் இருக்கேன்னு ஆயிடுறது. அதிகாரத்துக்கு இருக்கேன்னும் போது அதிகாரம் அரசன் கிட்ட தான் இருக்கும். இப்போ எங்கிட்டே இருக்குன்னு சொன்னா நான் இவர்களுக்கு அரசனை போல. அதனாலதான் என்ன பல்லக்கில் வைத்து இவர்கள் சுமக்கிறார்கள். நான் உடனே அந்த இடத்துல அரசனாக இவர்களுக்கு என்ன செய்யணுமோ அதையெல்லாம் நான் செய்யணும் என்று அதுக்கெல்லாம் அவர் விளக்கம் கொடுத்துருக்கார். இந்த இடத்துல என்ன பண்றாருன்னா, இந்த மிராசுவை திருப்பி கூட பார்க்கல. இவருக்கு ஒன்றும் புரியல, என்னடா நாம் இவ்வளோ பெரிய பிரசாதத்தோட வந்திருக்கோம், நமக்கு ஏகபோக வரவேற்பு இருக்கும், பெரியவர் வந்து எப்பவுமே வேள்வி செய்வதையெல்லாம் ரொம்ப விரும்புகின்றவர், வரவேற்கின்றவர், நமக்கு பெருசாக மாலை போட்டு பெருசாக கௌரவப்படுத்த போறார் அப்படின்னு பார்த்தாக்கா இவர் வந்து இன்றைக்கு எதுவுமே செய்யாமல் இருக்கிறாரே அப்படின்னு இவருக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா இவருக்கு தான் செய்த தப்பே தெரியல. அவர் அந்த மாதிரி நினைத்து கொண்டிருக்கிறார். அதற்கு பிறகு என்ன ஆயிற்று, நாளை சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.